Aranmanaikili இந்த படத்தில் வரக்கூடிய ஹீரோயினை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அரண்மனை கிளி ராஜ்கிரனுடன் இணைந்து காயத்ரி நடித்த திரைப்படம். ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்ற இந்த திரைப்படத்துல இசையமைப்பாளர் யாருன்னா இளையராஜா தான். பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுவும் இவங்க வந்து ஒரு மும்பையை சேர்ந்தவங்க. கிராமத்து கதாபாத்திரத்தை ஏற்று அசல் கிராமத்துக்காரியாகவே நடிச்சு தன்னுடைய நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. குறிப்பா ராசாவே உன்னை விட மாட்டேன் மற்றும் பூங்குயிலே பூங்குயிலே கேளு இந்த ரெண்டு பாட்டுலையும் இவங்க தன்னுடைய நடிப்பை சிறப்பா வெளிப்படுத்தியிருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணிடுங்க. இவங்க வந்து ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான கோகுலத்தில் சீதை என்ற நாடகத்துல அம்மா கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய இந்த கேரக்டர் பெரிதும் பேசப்பட்டது. இப்ப இவங்களுடைய போட்டோ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது.